Hi friends, welcome to Rainbow Stories. உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் அமுதா. இங்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம். இப்படியும் நடக்குமா என்று நாம் இப்போது ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தோமானால் ஒத்து வராது. ஆகவே அக்கால பழக்க வழக்கங்களை நாம் அறிவதற்காக இதை ஒரு சாதகமாக கொண்டு கதையை தொடர்வோமாக. இதில் நாம் வாசகர்களாக இருக்க வேண்டுமே தவிர ஆராய்ச்சியாளராக மாறினால் கதையின் சுவாரஸ்யத்தை ரசிக்க முடியாததாகிவிடும். விக்கிரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து கொண்டு வருகையில் அது மறுபடியும் ஒன்பதாவது கதையான மணிமான் கதையை சொல்ல ஆரம்பித்தது. உவிஷபுரம் என்ற பட்டணத்தை கிரகபுஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மணியக்கி என்ற மகள் இருந்தாள். அவள் பேரழகி. அவளை நல்ல அறிவாளிக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டுமென்று மன்னன் எண்ணியிருந்தான். அப்பொழுது அறிவில் நிகரற்றவனான மணிமான் என்ற வேந்தன் கிரகபுஜன் மகளை மணக்க விரும்பினான். கல்யாணம் செய்து கொடுக்கும்படி கேட்டான். கிரகபுஜ வேந்தனும் அவனுடைய வித்தைகளை எல்லாம் பரிசோதித்து பார்த்து திருப்தியடைந்தான். தன் மகளை அவனுக்கு மணமுடித்து கொடுத்தான். திருமணம் முடிந்ததும் மணிமான் புது மனைவியை தன் நாட்டிற்கு அழைத்துச் சென்றான். தம்பதிகள் இன்பமாக காலம் கழித்தனர். ஆனால் ஓர் அறிவாளியும் ஓர் அழகான மனைவியும் அதிக காலம் மனமொத்து வாழ முடியவில்லை. ஒரு நாள் அவர்கள் படுத்திருந்த மஞ்சத்தின் கீழே எறும்பு கூட்டங்கள் சாரி சாரியாக போய்க் கொண்டிருந்தன. அவற்றில் முன்னே சென்ற எறும்புகளில் சில மேற்சொல்லாமல் நின்றுவிட்டன. அதை கண்ட மறு எறும்புகள், ஏன் நிற்கிறீர்கள் என கேட்டன. அதற்கு அவை, மேற்செல்ல கட்டிலில் இடமில்லை என்றன. அப்போது பின்னால் இருந்த எறும்புகள், அப்படியானால் கட்டிலை தூக்கி எறிந்துவிட்டு போகிறது தானே என்றன. முன் இருந்தவை, மன்னனும் அவன் மனைவியும் கட்டிலில் நித்திரை கொள்ளும்போது அவ்வாறு செய்வது தோஷமாயிற்றே என்றன. அரை தூக்கத்திலிருந்த மன்னன் எறும்புகளின் பாஷையை கேட்டு ஆச்சரியப்பட்டு சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று அரசி கேட்டாள். அதை கேட்டறிந்த எறும்புகள் மன்னனை நோக்கி, ராஜனே, நாங்கள் பேசிய வார்த்தைகளை நீர் யாரிடமாவது சொன்னால் உமது சிரம் வெடித்து போகும் என்றன. இதை கேட்ட மன்னன் கலக்கமுற்று மௌனமாயிருந்தான். அப்போது அரசி, ஏன் மௌனமாய் இருக்கிறீர்கள்? நான் கேட்டதற்கு ஏன் பதில் சொல்லவில்லை? என் மேல் உங்களுக்கு பிரியமில்லை போல் தெரிகிறது. நான் உயிரை விட்டு விடுகிறேன் என்றாள். மன்னன் ஒருவாறு தெளிவடைந்து மனைவியை பார்த்து, கண்ணே, உன் கேள்விக்கு பதில் சொன்னால் என் சிரம் வெடித்துவிடும். ஆகையால் நாளைக்கு மயானத்திற்கு சென்று அங்கே கட்டையை அடுக்கி அதன் மீது படுத்துக்கொண்டு சொல்கிறேன். உடனே என் தலை வெடிக்கும். நீ வரட்டியால் என் உடல் முழுக்க மூடி கொள்ளி வைத்துவிடு என்றான். அதை நம்பாத அவள், அதையும் நான் பார்த்து விடுகிறேன் என்றாள். அதன்படி மறுநாள் மயானத்தில் கட்டையை அடுக்கி குவித்து அரசன் அதன் மீது படுத்து கொண்டான். மனைவியை அழைத்தான். அவளிடம் எறும்புகள் பேசியதை சொல்ல ஆரம்பித்தான். அப்போது ஆணும் பெண்ணுமாக இரண்டு ஆடுகள் அவனுக்கு அருகில் நின்று தர்க்கமிட்டு கொண்டிருந்தன. பெண்ணாடு ஆணாட்டை பார்த்து, அதோ இருக்கும் கிணற்றில் முளைத்துள்ள புல்லை எனக்கு பிடுங்கிக் கொடு என்றது. அதற்கு ஆணாடு, நீ என் அருகில் வராதே, புல்லை பிடுங்கப் போய் கிணற்றில் விழ சொல்கிறாயா? பெண் புத்தி கேட்டு நடப்பதற்கு எனக்கு பைத்தியமா என்று சொல்லிவிட்டு பெண்ணாட்டை விட்டு போய்விட்டது. அதை கேட்ட மன்னன் திடுக்கிட்டு எழுந்து தன் மனைவியை பார்த்து, என்னை கொல்ல நினைத்த பாதகி, இனி என் முகத்திலே விழிக்காதே என்று சொல்லிவிட்டு நகரத்திற்கு சென்று வேறு ஒருத்தியை மணம் செய்து கொண்டான். இவ்விதம் கதையை சொல்லி முடித்த வேதாளம், ஆட்டுக்கிடா அரசன் இவ்விருவரில் யார் அதிக புத்திசாலி சொல்லுமையா ராஜனே என்று கேட்டது. அதற்கு விக்கிரமாதித்தன், ஆடாயிருந்த போதிலும் பெண் புத்தி கேளாதிருந்தமையால் அதுவே அதிக புத்திசாலி என்றான். உடனே வேதாளம் பழையபடியே கட்டை அவிழ்த்து கொண்டு முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது.